ஆ.
கிராமிய பாடல்களா அல்லது திரையிசை பாடல்களான்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாம்.
நான் திரையிசை பாடல்களேன்னு பேச வந்திருக்கேன்.
ஆமாம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
மனிதனை ஆட வைக்கிறதும் பாட்டு, அசை வைக்கிறதும் பாட்டு, கேட்க வைக்கிறதும் பாட்டு, சும்மா கிறங்க வைக்கிறதும் பாட்டு. அதாவது நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பட்டிமன்ற ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மதுரைக்கு அந்த சைடு வரைக்கும் மக்களுக்கு கிராமிய பாட்டு தெரியும்.
ஓஹோ. ஆ.
மதுரையில இருந்து நாகர்கோவில் வரைக்கும் கிராமிய பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும்னு கேளுங்க.
நான் அவர் பண்ணார்ல, இவர் கன்னியாகுமரி.
அவரு கச்சேரி ஃபீல்டில் இருக்காரு, பாடினாரியா? மற்றபடி பாடினாங்களா? கிடையாது நடுவர் அவர்களே.
ஆ.
இப்ப கிராமிய பாட்டு ரொம்ப பரவலா வந்தது எப்ப தெரியுமா?
என்ன பட்டிமன்ற ஃபீல்டோ கச்சேரி ஃபீல்டோ எனக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு ஆசை உண்டு, ஒரு என்ஃபீல்டு வாங்கணும்னுட்டு.
உங்களுக்கு ஏதாவது ஃபீல்டு வரும் நடுவர் அவர்களே.
அது ஒரு
ஆனா இப்போ கிராமிய பாட்டு மக்கள் மனசுல அதிகமா பரவ காரணம் என்ன தெரியுமா?
ஆ.
விஜய் டிவில சூப்பர் சிங்கர்ல அதிகமா கிராமிய பாட்டு வருது.
ஆமாம்.
அதனால மக்களுக்கு ஓரளவுக்கு கிராமிய பாட்டு தெரியுது.
ஆமாம்.
ஆனா இந்த கிராமிய பாடல்கள் இன்னைக்கு திரையிசையில பிரதிபலிக்கலன்னு வைங்களேன், கிராமிய பாட்டுனா என்னென்ன தெரியாம போயிருக்க நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. இது உண்மை.
திரையிசை இல்லைன்னா எந்த ஒரு கிராமிய பாட்டும் தெரியாது மக்களுக்கு, தெரியுமா?
வீட்டுக்குள்ளேயே ஊருக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும்.
கிராமிய கலைஞர்களுக்கு கூட வாழ்வு கொடுத்தது எங்களுடைய திரைப்பட கலைஞர்கள் நடுவர் அவர்களே.
சினிமா வர சொன்னால் வரமாட்டாளாங்க.
அந்த காலத்துல போனாங்களா வண்டி மாடை கட்டிக்கிட்டு அவர் போனாராம்.
ஆ. ஆ.
ஆனா எங்க பாட்டுல நிறைய ஆபாசம் இருக்குன்னு சொன்னார்ல, என்ன ஆபாசம் இருக்கு?
ஆமாம். என்ன ஆபாசம் எனக்கு?
உங்க பாட்டுல எவ்வளவு ஆபாசம் இருந்து தெரியுமா?
ஆ.
எங்க நான் புரியாத பாட்டே இந்த கிராமிய பாட்டு தாங்க.
ஆ.
ஒரு பாட்டு ஒருத்தன் வச்சிருக்கான். கொல்லையில கொய்யா மரம் மச்சான், கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா பழத்துக்கு கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார டன் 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 டன்.
ஆ.
அதோடி விடல, அடுத்தால கேட்டா மந்தையில மாங்கா மரம் மச்சான், மாமனாரு வச்ச மரம், மாம்பழத்துக்கு மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு மாமனார டன் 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 டன்.
ஆ. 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 ஐ. ஆ. ஆ.
முத்தத்தில முருங்க மரம் மச்சான், மூத்தாரு வச்ச மரம், முருங்கை காய்க்கு முருங்கை காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார டன் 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 டன்.
ஆ. ஆ.
நடுவர் அவர்களே, அந்த டேன் டேன்னா என்ன விளக்கம் நீங்க கேட்டீங்களா?
ஆ ஆ
என்னால பாட முடியாத ஒரு வார்த்தையை நான் டேன் டேன் டேன்னு போட்டு வச்சிருக்கேன்.
சே, சித்திராக்காலையே பாட முடியலன்னா இனி யாரால பாட முடியும்? அவ்வளவு மோசமாக நீங்கள் பாடி வச்சுக்கிட்டு.
இதாவது பரவாயில்ல நடுவர் அவர்களே.
ஆ
ஒருத்தன் ஒரு சந்தைக்கு போறான்னு வைங்களாம், வீட்டுக்கு என்ன தேவையோ அதை இதை வாங்கிட்டு வான்னு சொல்லணும்.
ஆ
அதை விட்டுக்கிட்டு அவ பாட்டுல என்ன சொன்னா தெரியுமா?
ஆ
தஞ்சாவூருக்கு போறவரே மச்சான் தளதளத்தது வாங்கி வரும், தளதளத்தது இல்லைன்னா மச்சான் கொல கொலத்தது வாங்கி வரும், கொல கொலத்தது இல்லைன்னா மச்சான் சொர சொரத்தது வாங்கி வரும், சொர சொரத்தது இல்லைன்னா மச்சான் குடுமி வச்சது வாங்கி வரும்.
ஆ ஆ தலை தளத்தது.
கொல கொலத்தது, சொர சொரத்தது, அப்படியே குடுமி வச்சது.
ஆ ஆ என்ன குடுமி வச்சது மட்டும் புரிஞ்சு.
என்ன தேங்காய்.
தேங்காய். ஆமாம், அந்த மூணும் அடிக்க
அப்புறம் அந்த மூணும் தளதளத்தது தக்காளி பழம் மச்சான், கொலகலத்தது கொய்யா பழம், சொர சொரத்தது காரா பூந்தி, குடுமி வச்சது தேங்காய் மச்சான்.
ஓஹோ, சே, இது இது காராபுந்தி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாமே.
நடுவர் அவர்களே, நான் என்ன சொல்றேன், நீ தஞ்சாவூருக்கு போறியா, அங்க தக்காளி ஃபேமஸா வாங்கிட்டு வா மச்சான்னு சொல்லணும்.
ஆ ஆமாம்.
அதாவது கொய்யாப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மச்சான், நீ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வான்னு சொல்லணும்.
ஆ ஆமாம்
எனக்கு காரா பூந்தி ரொம்ப பிடிக்கும், நீ காரா பூந்தி வாங்கிட்டு வான்னு சொல்லணும்.
ஆமாம்
இல்லை ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாயா சமையலுக்குன்னு சொன்னா தேங்காய் வாங்கிட்டு வர போறான்.
ஆமாம்.
ஏன்னா பெரிய எடுத்துக்காட்டு வேற நடுவர் அவர்களே.
ஆ
ஆனா ஒரு தாய்ங்கிறவ வயிற்றுல குழந்தைய சுமப்பால.
அப்போ மீதி எல்லாரும் முதுகுலையா சுமக்காவ? எல்லாரும் வயிற்றுல தான் குழந்தைய சுமக்கா. இது ஆவுன்னா பேச்சு முடியாது போச்சு. நான் வயிற்றுல, நீ வயிற்றுல இருக்கச்சுல.
ஐயோ அப்படி சொல்லலைங்க, எல்லா பெண்களும் குழந்தைய வயிற்றுல தான் சுமப்பாங்க, அப்படிதானே?
ஆமாம். ஆ
ஆனா புருஷன் மட்டும் தன்னுடைய மனைவியை நெஞ்சில சுமப்பாரு.
ம் ஆ
அவர் யார் அப்போ?
அவர் யாரு?
தாய் எப்படி வயிற்றுல சுமந்து அவள் தாயோ, புருஷன் நெஞ்சில சுமக்கிறாரோ அவரும் நமக்கு தாய் தான்.
ஆ ஆ
அததான் எங்க சினிமா பாட்டுல கொடுத்தான்.
ஆ
உன்னை நான் சுமப்பதினால் இதயம் கருவறைதான், மனதால் நானும் அன்னையே மறவேன் என்று உன்னையே. நான் பாலைவனத்தின் விதை போல், நீ பருவம் தந்த மழை போல், என் காதல் செடியில் பூவும் பூத்ததே. உன் விழி திறந்திருந்தால் விடியலே தேவையில்லை, உன்னை நான் துறந்திருந்தால் உயிரது சொந்தமில்லை. இத்தனையும் இனி நடக்குமா? உடனே அந்த பொண்ணு சொல்றா,
நடக்கும் நடக்கும் நடக்கும்.
நடக்கும் இல்ல, நடக்கும்.
நடக்கும் நடக்கும்.
அந்த பாட்டை ஒழுங்கா கேளுங்க, நெடுக்கும்னு சொல்ல மாட்டான்.
என்னையே குழப்பிடுவார் போல இருக்கு. நடக்கும்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த பாட்டை கேட்ட பிறகுதான் உண்மையில எனக்கெல்லாம் இதயமே இல்லாம போயிடுச்சுங்க.
ஆ, இதயம் இல்லையா?
நிஜமா இதயமே இல்ல.
அப்ப நீ ஒரு இதயம் இல்லாதவளா?
ஆமா,
மனசாட்சி இல்லாத ஆளு.
அப்படி சொல்லாதீங்க.
ஆ ஆ, ஏன் ஏன்
ஏன் இதயம் இல்ல? ஏன் இதயம் இல்ல? ஏன் இதயம் என் வீட்டுக்கார்ட்ட இருக்கு,
அவருக்கு இதயம் யார்கிட்ட இருக்கும்?
அவர் இதயம் என்கிட்ட இருக்கு.
அவருக்கு இதயம் உங்ககிட்ட இருக்கு. அப்போ அவர் உங்ககிட்ட இருந்து வாங்கின இதயத்தை அவர் யார்கிட்டயா கொடுக்க முடியுமா?
ஒரு ஆட்டையும் கொடுக்க முடியாது.
முடியாதா?
ஆமா, ஏன்னா அந்த இதயம் ரொம்ப பெருசு, யார்ட்டையும் கொடுக்க முடியாது.
ஏன்?
அது எங்கேயும் போவே செய்யாது.
ஆ
எங்க ஒட்டிக்கிச்சோ அங்க அப்படி ஜம்முன்னு இருந்துக்கிடும்.
ஆ, பரவாயில்ல.
சரியா? அது போல அங்கிருந்து வந்த இதயமும் இங்கே தான் இருக்கும், அது எங்கேயும் போவாது.
அப்போ இதய மாற்று.
ஆமா, இந்த காதல் வாழ்க்கைக்கு அடிகோலிட்டதே இந்த எங்களுடைய திரையிசை பாடல்கள் தாங்க.
ஆ ஆ,
கிராமிய பாட்டை பாடி ஒரு காதல் பண்ண முடியுமா?
முடியாதா?
முடியாது.
ஆ,
எங்க குடும்பம்னா என்னது?
குடும்பம்னு சொன்னால் குடு ப்ளஸ் இன்பம்.
குடு பிளஸ் இன்பம் குடும்பம்.
ஆ ஆ
அந்த குடும்பத்துல காதல்ல இருந்து ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சா என்ன நடக்கும், அதுல வரைக்கும் ஒரு பொண்ணோட நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி எங்க திரைசையில கொடுத்தான்.
ஆ, எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ,
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
அந்த ஒருவன் ஒருத்தியை நினைத்து விட்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? குடும்பம்.
ஓஹோ, குடும்பம்.
நினைத்தவன் அவளை மறந்து விட்டால் அந்த நிலைமையின் முடிவென்ன? துயரம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன?
மௌனம்.
எவ்வளவு அருமையா கொடுத்தா பாருங்க.
ஆமா,
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
இந்த பாட்டை கண்ணதாசன் எழுதினார், அப்படிதானே?
ஆமா.
கண்ணதாசன் போய் ஒரு ஆள் கேட்கிறாரு, ஏன் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் எழுதியிருக்கீங்க, ஒருவன் ஒருத்தியை நினைத்து விட்டால்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
கண்ணதாசன் என்ன சொன்னா தெரியுமா?
ஆ
ஒருத்தி ஒருவனை தான் நினைப்பா, ஆனா ஒருவன் பல பேரை நினைப்பான், அதனால்தான் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால்னு சொன்னேன் அப்படின்னாரு.
ஆ, ஓ, பரவாயில்ல, கண்ணதாசன் நமக்கு சப்போர்ட்டாக தான் எழுதியிருக்காரு.
உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு, நம்மளுக்கு சப்போர்ட் ஆகும். உண்மையிலே நடுவர் அவர்களே, இப்படி நல்ல நல்ல கருத்துக்களை கொண்டு வந்ததே எங்களுடைய திரையிசை பாடல்கள் தானே.
ஆ
மின்சாரம் என்று ஒன்று இருந்தது, அது எடிசனுடைய வருகைக்கு பிறகுதான் நமக்கு தெரிஞ்சது.
ஆமா ஆமா
அதே மாதிரி அமெரிக்கா என்று ஒன்று இருந்தது, கொலம்பஸின் வருகைக்கு பிறகுதான் அமெரிக்கான்னு ஒன்று இருக்கு நமக்கு தெரியும்.
ஆமா. ஆமா.
தமிழுக்கென்று ஒரு அழகு இருந்தது, அது கண்ணதாசனின் வருகைக்கு பிறகுதான் தெரிஞ்சது.
ஆமா. ஆமா.
கிராமத்துக்குன்னு ஒரு மனம் இருந்து, அந்த மனம் யார் வந்த பிறகு தெரிஞ்சு தெரியுமா?
ஆ ஆ, சே,
இளையராஜா வந்த பிறகுதான் கிராமத்து மனமே தெரிஞ்சது.
தெரிஞ்சா தெரியலையா? பழச மறக்கலியே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஊரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக, தரும மகராசா தலைய கவுந்தீக, களங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அட ஒத்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு, ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.
உசுர வந்து எடுக்குதுங்க, வந்து சொல்லாத ஒரவ இவ நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான பொருத்தம், தண்ணீரின் அழுத்தம். ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. அழகா இருக்குங்க.
அதுபோல இன்னைக்கு செல்போன் வச்சிருக்காங்க, செல்போனால் தான் சீரழிவு அப்படின்னாரு.
ஆ ஆ
உண்மையிலே நம்ம எல்லாருமே இன்னைக்கு செல்போன் வச்சிருக்கோம்.
ஆமாம்.
அதுலேயும் செல்போன்னா சும்மா பட்டன் மொபைல் வைக்கல, எல்லாரும் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கோம், அப்படிதானே?
ஆ ஆமாம், ஆண்ட்ராய்டு, ஆப்பிள்.
இல்லைன்னா ஆப்பிள் வச்சிருக்கோம். ஆனால் என் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து சொன்னார், நடுவர் அவர்களே, சித்ரா நான் செல்போனாக மாறிடலான்னு நினைக்கேண்டி அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்தா உண்மையில இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனாக பிறக்கத்தான் எனக்கு ஆசை அப்படின்னாரு.
ஆ ஆ
நான் ஏன் தான் அப்படின்னு கேட்டேன்.
ஆ
அப்படி ஆண்ட்ராய்டு ஃபோனாக பிறந்தோம்னா எப்பவும் நான் உன் கையிலேயே இருப்போம்ல அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ சே.
உண்மையிலே அதுக்காக போட்டான் திரைசையில.
ஆனால் அவர் ஆண்ட்ராய்டு ஃபோனாக மாறினா அதை நீ தான் வாங்குவான்னு என்ன நிச்சயம்? 1000 பேர் வாங்குவாங்க.
நான் தான் வாங்குவேன், நான் தான் வாங்குவேன்.
ஒரு கடையில் எத்தனை பேர் வாங்குவோம்? யார்
இல்லை 7 7 ஜென்மத்துக்கு அதை புக் பண்ணியாச்சு.
இல்லை, லாஜிக் இடிக்குவா இல்லையா?
நடுவர் அவர்களே,
நான் வாங்கிட்டு போனோம்னா அவ்வளோதானே.
இப்போ அவரு ஆண்ட்ராய்டு ஃபோனாக மாறினார்னா அதில் நான் தான் சிம் கார்டாக இருப்பேன், சரியா?
ஆ ஓ ஆ.
அப்போ அங்கே யாரும் வந்து வாங்க முடியாது.
ஆனால் எனக்கு சின்ன எனக்கு என்னென்னா ஆண்ட்ராய்டோட சிம் கார்டு ரொம்ப பெருசாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு சந்தேகம்.
மெமரி கார்டாக என் பிள்ளைகள் இருக்கும்.
செல்ஃபோனோட எங்கேயாவது சிம் கார்டு பெருசாக இருந்து பார்த்துருக்கிறீங்களா?
சரி இருக்கட்டும்.
ஆ
திரையிசை பாடல்கள்ல எவ்வளவு நல்ல நல்ல கருத்துக்களை கொடுத்தான் தெரியுமா?
ஆ
ஒரு மனுஷனுக்கு படிச்சு ஒரு நல்ல பதவியில இருக்கான்னு வைங்களாம், அவனுக்கு என்னென்ன வேணும், பதவியில இருக்கவனுக்கு எப்படியும் பணிவு இருக்கணும் அப்படின்னு கூட எங்க திரையிசையில சொல்லி கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ.
பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா, அன்பே உன் அன்னை அறிவே உன் தெய்வம், அப்படின்னு சொல்லி கொடுத்தான்னா அதுதான் எங்களுடைய திரையிசை பாடல் நடுவர்களே.
மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலே பேச்சு இருக்கும். அப்படிதானே சார்?
அந்த மனிதன்கிறவன் எப்பவுமே யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கிறதுக்காக தான் நம்ம வாலி அழகா கொடுத்திருப்பாரு.
ஆ ஆ
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
சபாஸ்.
எவ்வளவு அருமையா கொடுத்தா நடுவர்களே.
ஆ
வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை கருத்துக்களையும் கொடுத்தது கிராமிய பாடல்களை விட எங்களுடைய திரையிசை பாடல்களை என்று சொல்லி மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்த பாடல்கள் கிராமிய பாடல்கள் அல்ல, அது திரையிசை பாடல்களே, திரையிசை பாடல்களே என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ ஆ.
நன்றி, வணக்கம்.